Sri Meenakshi Maindhan YouTube channel நண்பர்களுக்கும் நேயர்களுக்கும் இனிய வணக்கம். இந்த நாள் இனிய நாளாக அமையட்டும். நம்மளோட சேனல் நிறைய ஆன்மீக ரீதியாக பதிவுகள் பார்த்துட்டு இருக்கோம். அந்த அடிப்படையில் நம்ம பார்க்கக்கூடிய பதிவு மகா kandhasashti விரதத்தின் நான்காம் நாள். இந்த நான்காம் நாளில் நம்ம எப்படி முருகப்பெருமான வழிபாடு வழிபாடு பயணம்னு தெரிஞ்சுக்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அஞ்சு முகம் தோன்றில் ஆறுமுகம் தோன்றும், வெஞ்சவன் நெஞ்சில் வேல் தோன்றும், நெஞ்சில் ஒரு கால் நினைக்க இருகாலம் தோன்றும், முருகாசனம் கந்தாசனம் இடுவதோர் முன். திருச்சிற்றம்பலம் தில்லையம்பலம். இந்த நான்காம் நாள் விரதம் வழிபாடு அப்படின்றது கல்வியில் சிறந்து விளங்குவதற்கான வழிபாடு தான். சரிங்களா? அப்போ நம்ம ஏற்கனவே முதல் மூன்று நாள் வழிபாடு செஞ்சாச்சு. சுவாமி கலசத்தில் ஆவாகனமாகி விக்கிரகத்தில் ஆவாகனமாகி நம்ம இல்லத்துக்கு வந்தாச்சு. முதல் நாள் நம்ம சாத்தியிருந்த மலர்கள், மாலைகள், பிரசாதங்கள், ஊதுபத்தி துகள்கள் இதெல்லாம் எடுத்து கீழே போட்டு சுவாமி ரூமை சுத்தப்படுத்திட்டு இன்றைக்கி நான்காம் நாள் முருகப்பெருமானுக்கு மலர்கள் மாலைகள்லாம் சாத்தி கலசத்துக்கு மாலையெல்லாம் சாத்தியாச்சு. நம்ம ஏற்கனவே ஷட்கோண கோலம் போட்டுட்டோம். அந்த ஷட்கோண கோலத்தில் மூன்று எழுத்துக்களில் ச ர வ அப்படின்னு சொல்லக்கூடிய மூன்று எழுத்துக்களை நெய் தீபம் வச்சு ஏற்றியாச்சு. இன்றைக்கி நான்காம் நாள் வழிபாடு. நான்காம் நாள் வழிபாடு ந ச ர வ நன்னு சொல்லக்கூடிய எழுத்தில் வந்து நெய் தீபம் வச்சு வழிபாடு செய்ய போகிறோம். இந்த நான்கு தீபங்களும் ஏற்றணுமானா கண்டிப்பாக நான்கு தீபங்களும் ஏற்றணும். ஒவ்வொரு நாள் கூட கூட தீபத்தின் எண்ணிக்கை கூட வேண்டும். நான்கு தீபத்தையும் நெய் தீபமாக ஏற்றிட்டு முருகப்பெருமானுக்கு நெய்வேத்தியம் உங்களால் என்ன முடியுமோ பால் பழம் வச்சு வழிபாடு செய்யலாம். இல்லை நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி நமக்கு முருகப்பெருமானே வரணும்னு நீங்கள் நினச்சிங்கன்னா தேனும் தினைமாவும் வச்சு வழிபாடு செய்யலாம். தேனும் தினைமாவும் வச்சுட்டு முருகப்பெருமானுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வந்து தூபதீபங்கள்லாம் காமிச்சு உங்களுடைய பிரார்த்தனை என்ன பிரார்த்தனை இன்னைக்கு நமக்கு கல்வியில் சிறந்து விளங்க, நம்ம வீட்டு குழந்தைகள் நல்லா படித்து நல்ல மார்க் எடுத்து நல்ல வேலைக்கு போவதற்காக, கல்வியில் சிறந்து விளங்குவதற்காக நான்காம் நாள் வழிபாடு. அப்போ இந்த வழிபாடு செய்யும்போது படிக்க வேண்டிய பதிகம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா கந்தர் அனுபூதி. இதுலேயும் அருணகிரிநாத சுவாமிகள் வந்து நூற்றி எட்டு பாடல்கள் பாடியிருக்காரு. இதில் உங்களுக்கால முடிஞ்சால் முதல் பதினோரு பாடல்கள் பாடலாம், அல்லது கடைசி பதினோரு பாடல்கள் பாடலாம். இந்த நூற்றி எட்டில் உங்களால் என்ன முடியுமோ அந்த பதினோரு பாடல்கள் பாடி வழிபாடு செய்யலாம். இல்லை அப்படின்னா கூட நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி நம்மளுடைய சமூக வலைதளங்கள் யூடியூப் சேனலில் நிறைய அன்றைக்கி பாடல்கள் வருது, கந்தர் அனுபூதி பாடல்கள் கிடைக்கிது, அதை போட்டு நீங்கள் கேட்கலாம். ஏன்னா கந்தர் அனுபூதி தமிழ்லேயே நிறைய இடங்களில் கிடைக்கிது, வாங்கி படிக்கலாம், நல்லா ஈஸியாக தான் இருக்கும் படிக்கிறதுக்கு. அந்த பாடல்கள் படித்து வழிபடும் போது நம்மளுடைய குழந்தைகள் கல்வியில் சிறந்து விளங்குவார்கள். அதற்கான வழிபாடு தான் அந்த நான்காம் நாள் வழிபாடு. நான்கு தீபம் ஏற்றியாச்சு, முருகனுக்கு நெய்வேத்தியம் வச்சாச்சு, மலர் மாலைகள் சூட்டியாச்சு. நமக்கு தெரிஞ்ச மந்திரங்கள் நம்மளால் கந்தர் அனுபூதி பாட பாட முடியலன்னா கூட சஷ்டி கவசம் பாடிட்டு தூப தீபங்கள்லாம் காமிச்சு நம்மளுடைய பிரார்த்தனை முருகப்பெருமான்ட்ட சொல்லிட்டு விரதம் முடிச்சாச்சு. பூஜை முடிஞ்சதுக்கப்புறமாக இந்த பூஜை இந்த விரதம் நீங்கள் எது எப்படி எடுத்திருக்கீங்களோ, பால் பழம் சாப்பிட்டோ, மிளகு சாப்பிட்டோ, இளநீர் சாப்பிட்டோ, எதை சா எதை நினச்சி நீங்கள் விரதம் இருக்கீங்களோ அந்த உணவுப் பொருளை எடுத்து நீங்கள் விரதத்தை முடிச்சுக்கலாம். இது நாலாம் நாள் வழிபாடு. இந்த வழிபாடு செய்வதன் மூலமாக நம்ம குழந்தைகளுக்கு நல்ல கல்வி ஞானத்தை முருகப்பெருமான் தருவார்.
பதில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடம் விடைபெறுவது முருகனடிமை srimeenakshimaindhan. வான்முகில் வளாது வைக மலிவளம் சுரக்க மன்னன் கோன்முறை அரசு செய்க குறைவிலாதீர்கள் வாழ்க. நான்மறை அரங்கல் உங்கள் நற்றவம் வேள்வி மல்க மேன்மைகள் செய்வனதை விளங்குக உலகமெல்லாம். திருச்சிற்றம்பலம் தில்லையம்பலம். நம்மளுடைய srimeenakshimaindhan YouTube channel மற்றும் முகநூல் பக்கங்கள் மற்றும் இன்ஸ்டாகிராம் பக்கங்களை ஃபாலோ பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுற எல்லாருக்கும் ஒரு வேல்மாறல் புத்தகம், வேலும் வேல் வைத்து வழிபடுவதற்கு ஒரு சின்ன கிண்ணமும் நம்ம வந்து கிஃப்டாக கொடுத்துட்ருக்கோம். உங்களுக்கு இந்த கிஃப்ட் வேணும்னு நீங்கள் நினச்சிங்கன்னா நம்மளுடைய srimeenakshimaindhan Instagram பக்கத்தை ஃபாலோ பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு அதில் வந்து உங்களுடைய அட்ரஸ் சம்மந்தமான தகவலை டிஎம் பண்ணிங்கன்னா இந்த வேல்மாறல் புத்தகம் வேல் அதை வைத்து வழிபடுவதற்கான ஒரு சின்ன கிண்ணம் வந்து உங்களுக்கு கொரியரில் வரும். வாங்கி பயன்பெறுங்க. நன்றி, வணக்கம்.